நீங்கள் கேட்கவிருப்பது Pandhayam சிறுகதை. எழுதியவர் பெருமாள் முருகன். ஒலி வடிவில் வழங்குபவர் அரவிந்தன். முருகேசுவை அவன் நண்பன் வீரேஷ் அடுத்தடுத்து செல்பேசியில் நான்கு முறை அழைத்திருந்தான். தவறிய அழைப்புகளை பார்த்து பதற்றமானான். ஒருபோதும் இத்தனை முறை அழைக்க மாட்டானே அவன். முருகேசு சிறிய ஏற்றுமதி நிறுவனம் ஒன்றில் பணியில் இருந்தான். கொடுக்கும் விஷயங்களை கணினியில் பதிவேற்றுவதுதான் வேலை. பெரும்பாலும் கணக்குகளாக இருக்கும். பதிவேற்றி யாருக்காவது முன் அனுப்ப வேண்டியிருக்கும். என்றாலும் அலுவலகத்தில் பல பேர் வெவ்வேறு வகையான வேலை செய்தபடி இருப்பர். அதனால் வேலை நேரத்தில் பேசக்கூடாது என்பது அங்கே எழுதப்படாத விதி. அப்படி ஏதேனும் அவசரம் என்றால் எழுந்து வெளியே போய் பேசி வரலாம். அவன் நிலை தெரியும் என்பதால் ஒரு முறை அழைத்து நிறுத்தி விடுவான் வீரேஷ். அதுவும் இரண்டு மணியொலி விடுவான், அவ்வளவுதான். இல்லாவிட்டால் குறுஞ்செய்தியோ வாட்ஸ்அப் செய்தியோ அனுப்புவான். வேலையில் இருக்கும்போது முருகேசு எதையும் எடுத்து பார்ப்பதில்லை. ஒரு சமயம் போல இருக்காது. எப்போதோ ஒரு முறை என்றாலும் யாராவது கவனித்து விட்டால் எப்போதும் அவன் பேசியிலேயே இருக்கிறான் என்று கதை கட்டி விடுவார்கள். தேநீர் இடைவேளையின் போதோ உணவு இடைவேளை நேரத்திலோ எல்லாவற்றையும் பார்த்து முருகேசு அழைத்து பேசுவான்.
Sample complete. Ready to continue?